எல்லாம் வல்ல செந்தமிழ் சொக்கநாத பெருமானுடைய திருவருளையும் தருமையாதீன குருமணிகளினுடைய குருவருளையும் சிந்திக்கின்றோம். அன்பர்களே, மார்கழி மாதம் பீடுடைய மாதம். இம்மாதத்தில் இறைவனை பற்றி சிந்திப்பதற்கு மட்டுமே உரிய காலமாக மாதமாக கொண்டாடுவது நம்முடைய சமய மரபிலே இருந்து வருகிறது. ஆகையினால் மற்றைய இல்ல விழாக்களை எல்லாம் ஒத்தி வைத்து இந்த இறைவனுடைய விழாவை மட்டுமே கொண்டாடுகின்ற ஒரு மாத விழாவாக திருவிழாவாக இதை கொண்டாடி மகிழ்கின்றோம். அந்த வகையில் பெண்கள் எல்லாம் இறைவனுடைய கருணை திறத்தை எண்ணி போற்றி அவன் ஆட்கொள்ளும் விதத்தை போற்றி பேசிக்கொண்டும் பாடிக்கொண்டும் நீர்த்துறைகளில் நீராடி வழிபாடு செய்கிறார்கள். அதில் இறைவன் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி வருகின்ற அந்த கருணை திறத்தை எண்ணி போற்றி பாடுவதாக இங்கே இருக்கிறது. அதிலே இவர்களுக்கு ஒரு இன்பம் கிடைக்கிறது. அதனால்தான் எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் இறைவா என்று சொல்வார். எத்தனையோ விதமான இன்பம். ஒருவருக்கு உண்ணுவதிலே இன்பமாக இருக்கும், ஒருவர் பசியோடு இருத்தலே இன்பமாக இருக்கும், ஒருவனை யாத்திரை செல்வதிலே இன்பமாக இருக்கும், ஒருவர் இறைவனை வழிபாடு செய்வதிலே இன்பமாக இருக்கும். இப்படி பலருக்கும் பல விதத்திலே இன்பம் இருக்கிறது. அதனால்தான் எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் இறைவா என்று சொன்னார். ஆனால் இலக்கணம் கூட இன்பம் என்பது தாம் அமர்ந்து வரும் ஏவற்றானும் என்று எதை நினைத்து இன்பம் என்று நினைக்கின்றோமோ அதிலே மகிழ்வு ஏற்படுதல் தான் இன்பம் என்று சொல்கிறார். ஆனால் இறைவனை வழிபாடு செய்வதிலே மட்டுமே நமக்கு இருக்கிறது. ஆனால் அந்த பெண்களிடம் சென்றும் நீ திருமால் உலகத்திற்கு செல்லுகிறாயா என்று கேட்கிறார்கள். வேண்டாம் என்று சொல்கிறார். திசைமுகனுடைய, அதாவது பிரம்மதேவனுடைய உலகத்திலே இருந்து அந்த இன்பத்தை துய்க்கலாமே என்று கேட்கிறார். வேண்டாம் என்கிறார். அதே போன்று தேவர்கள் பால் அந்த தேவ உலகத்திலே இருக்கலாமா என்றால் அதுவும் வேண்டாம். இதை போன்றுதான் நம்முடைய ஆதீன குருமூர்த்திகளிடம் குமரகுருபரர் கேட்கிறார், உனக்கு என்ன வரம் வேண்டும் என்று கேட்டபோது அவர்கள் திருமால் பிரம்மன் இந்திரனாக பிறக்கிறாயா என்று கேட்கிறார். வேண்டாம் சாமி, நாம் மடத்தில் அடியார்கள் உணவருந்திய எச்சிலை பொறுக்கின்ற நாயாக பிறக்க வேண்டும் என்று கேட்கிறார். ஐந்தரு நிழற்கின் அரசு வீட்டிலிருந்து இந்திரனாகி வாழ்ந்திருப்பதோ அன்று, அடலரா அணையில் அரிதுயில் அமர்ந்து கடவுளாய் உலகம் காப்பதோ அன்று, இவையெல்லாம் ஆறா இன்பம் என்று அரும்பெயர் பெறினும் வாரா வல்வினை வருவிக்குமே என்று சொல்கிறார். அதே போன்றுதான் இந்த பெண்கள் எல்லாம் செங்கணவன்பால் திசைமுகன்பால் தேவர்கள் பால் எங்கும் இல்லாததோர் இன்பம், இந்த மூன்று நான்கு உலகங்களில் இல்லாத ஒரு இன்பம் நமக்கு நம்பாலதா நமக்கு கிடைத்திருக்கிறது. கொங்குன் கருங்குழலி நந்தம்மை கோதாட்டி நம்தம்மை கோதாட்டி வளர்க்கின்ற பேதமாக வளர்க்கின்ற அந்த இறைவன் இங்கு நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி செங்கமல பொற்பாதம் தந்தருளும் சேவகன். எப்படி திருவிழா காலங்களில் நாம் திருக்கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்ய முடியாத வயோதிகர்களுக்காகவும் பிணியாளர்களுக்காகவும் இறைவன் திருவீதிகளில் எழுந்தருளி வந்து அருள் காட்சி கொடுக்கின்றானோ அதே போன்றுதான் நின் அடியார் பழங்குடில் தோறும் எழுந்தருளிய பரனே என்று பின்னே காட்டுகின்றார். அந்த வகையிலே திருப்பள்ளி எழுச்சியிலே அதை மணிவாசகர் காட்டுகின்றார். மதுரையிலே ஒரு பிட்டு வணிச்சிக்காக இறைவன் சென்று அந்த பிட்டை வாங்கி உண்டு அவருக்கு ஆட்செய்தார் என்று வரலாறுகள் நமக்கு காட்டப்படுகிறது. அந்த வகையிலே செங்கமல பொற்பாதம் தந்தருளும் சேவகனாக இருக்கின்றான். அவன் சேவகன் மட்டுமல்ல, யார் என்று கேட்டால் அங்கன் அரசு. அந்த அரசாக விளங்குகின்ற ஒரு அரசன் மக்களுக்கு சேவகனாக இருக்க வேண்டும் என்கின்ற அந்த தன்மையை இங்கே காட்டுகிறார். இந்த ஓட்டு வங்கிகளிலே வருகின்ற அரசர்களாக இருக்கின்றவர்களெல்லாம் அவர்கள் சேவகம் செய்வதாகத்தான் சொல்லுகிறார்கள். ஆனால் இறைவன் எல்லா உலகங்களுக்கும் தலைவனாக இருக்கின்ற அவன் எல்லோருக்கும் சேவகனாக வந்து உண்மையிலேயே அந்த பணியை செய்திருக்கிறான் என்பது நமக்கு திருவிளையாடல் புராணம் முதலியவைகள் எல்லாம் காட்டுகிறது. அப்படிப்பட்ட அங்கன் அரசை அடியோங்களுக்கு ஆரமுதாக விளங்குகின்ற அந்த இறைவனை நங்கள் பெருமானை பாடி நலந்திகழ பங்கைய பூம்புணல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய். மற்றைய உலகங்களில் இல்லாத இன்பமெல்லாம் நம்முடைய இல்லத்திலே எழுந்தருளி அருள்பாலித்த அந்த இறைவனுடைய நாமங்களிலே அவனுடைய திருவடி பதித்த அந்த தலத்தை எண்ணுகின்ற போது நமக்கு இன்பம் கிடைக்கிறது. அந்த இன்பத்தை நினைந்து நாம் போற்றி நாம் நீராடுவோம் என்று பெண்கள் எல்லாம் பேசிக்கொண்டு நீராடுகிறார்கள். நாமும் அந்த இறைவன் எழுந்தருளி இல்லங்கள் தோறும் எழுந்தருளுகின்ற அந்த இறைவனுடைய திருவடியை போற்றி நினைந்து அவ்வழி நடப்போமாக.